வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஆவணி மாத பலன்கள் 2024 எப்படின்னு பார்க்கலாம். மிதுனத்துக்கு இந்த மாதத்தில் தமிழ் மாதமான ஆவணி மாதத்தில் வந்து பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். சில விஷயத்தில் வந்து கவனமாக இருக்க வேண்டும். நன்மைன்னு எடுத்துக்கிட்டால் மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம்னே சொல்லலாம். அதுவும் முக்கியமாக கடைசி 2 வாரம், லாஸ்ட் 2 வீக் வந்து ரொம்ப சூப்பர். எடுத்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி தான். நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்து மன நிறைவு ஏற்படக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். நீங்கள் ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபிகேஷனோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முதல் 2 வாரம் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். ஆவணி மாதத்தில் முதல் 2 வாரம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். கடைசி 2 வாரம் வந்து ரொம்ப சூப்பர்னே சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். முதல் 2 வாரம், கடைசி 2 வாரம். முதல் 2 வாரத்தில் வந்து பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, அங்கே சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற டயலாக் தான், ஓகேவா? பட் கடைசி 2 வாரத்தில் வந்து அமோகமாக இருக்குது. எடுத்த முயற்சியில் வெற்றி கண்டிப்பாக ஏற்படும், ஜெயம் ஏற்படும். உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து நீங்கள் இதை வந்து பார்த்து கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் இதை சொல்ல வரேன். என்னென்னா, உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து 5, 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்கிறேன். எது ஏற்படும்னா, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, மன சந்தோஷம், திருப்தி. எதில் திருப்தி அப்படின்னா, ஒரு மேரேஜ்லேயோ, ஒரு குடும்பத்துலேயோ, ஒரு வேலை வாய்ப்புலையோ, ஒரு பிஸ்னஸ்லேயோ வந்து ஒரு மன திருப்தி ஏற்படும் 5, 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்தால். அடுத்து மிதுன ராசிக்காரங்களோட தாயார்கிட்ட வந்து நீங்கள் இந்த காலகட்டம் ஆவணி மாதத்தில் வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடையும் வந்து உருவாக்கிக்க வேண்டாம்னு சொல்கிறவங்க தாயார்கிட்ட, உங்கள் அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. வாக்குவாதம் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அவங்களோட ஹெல்த்லேயும் கொஞ்சம் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் வரலாம். அதனால் வந்து அவங்களோட ஹெல்த்தையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டால் முதல் 2 வாரம் வந்து ரொம்ப இந்த ஒரு ஈகோ கிளாஷ் ஏதோ ஒரு விஷயம் வந்து வரலாம். அதுவும் சனி செவ்வாய் சேர்ந்துருக்கிற மாதிரியான பலன்கள் எல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் டைம் பீரியடில் வந்து உங்களுக்கு அதோட பலன்களை வந்து பெருசாக உங்களுக்கு வந்து கொண்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பர்டிகுலராக இந்த மாதத்தில் வந்து ரிலேஷன்ஷிப்பில் முதல் 2 வாரத்தில் வந்து தயவு செய்து எதுவுமே பேசிடாதீங்க. உங்கள் பார்ட்னர்கிட்ட, உங்கள் பாய் ஃப்ரெண்ட்கிட்டயோ கேர்ள் ஃப்ரெண்ட்கிட்டயோ எதுவுமே பேசிடாதீங்க. பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்ப பெருசாக வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா டைம் அந்த மாதிரி இருக்குது. கடைசி 2 வாரம் ஓகே ஃபைன், பட் முதல் 2 வாரம் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு பிரிவு ஏற்படலாம், ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அடுத்து கல்வின்னு எடுத்துக்கிட்ட மாணவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மை ஏற்படும். பின் 2 வாரம் வந்து அமோகமாக இருக்குது. முதல் 2 வாரம் வந்து டல்லாக இருக்கும், பட் முன்னேற்றம் ஏற்படும். கடைசி 2 வாரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு தசாபுத்தி எடுத்து 4, 9, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி போய்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களோட அதாவது மாணவர்கள், மிதுன ராசி மாணவர்கள் வந்து சூப்பராகவே அவங்க வந்து அந்த படிப்பில் வந்து ஒரு மென்மேலும் ஒரு உயர்வை வந்து அடைவாங்க. இருக்கிற இடத்துலேருந்து ஒரு பொசிஷன்லேருந்து அடுத்த இடத்துக்கு வந்து அடுத்த ஒரு ரேங்க்கோ அடுத்த ஒரு காலேஜோ அதாவது அடுத்த ஒரு கட்டத்துக்கு வந்து நகர்ந்து செல்வாங்க அப்படின்னு சொல்ல வரேன். நெக்ஸ்ட்டு பெண்களுக்கு எடுத்துக்கிட்டால் பர்டிகுலராக நிறையா பொருள் வாங்குவீங்க பெண்களுக்கு. அதாவது கோல்டு வாங்குறது, அதாவது நகைகள், அதாவது செயின், கொலுசு, கம்மல், இந்த மாதிரி வந்து ஒரு நகை 1.5 சவரன் அந்த மாதிரி வந்து வாங்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து ஃபர்னிச்சர்ஸ் லைக் எப்படின்னா ஃப்ரிட்ஜ், டிவி, ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் பீரோ, ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஹோம் அப்ளையன்சஸ் வந்து கண்டிப்பாக வாங்குவீங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து இந்த மாதத்தில் முக்கியமாக வாங்குவீங்க பெண்கள். அது உங்கள் தசாபுத்தி எடுத்து உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து 2, 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி போச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நகையாச்சும் கண்டிப்பாக வாங்குவீங்க அப்படிங்கிறது ஒருத்தர். நான் ஏன் இதை வந்து கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அதோட பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். அதனால தான் இந்த உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து இது சம்மந்தப்பட்ட 2, 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு அமோகமாக இருக்குன்னு சொல்ல வரேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு தொழில்னு எடுத்துக்கிட்டால் தொழில் வந்து உங்களுக்கு வந்து அபிவிருத்தி ஏற்படும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் இதுதான் முக்கியம். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி, பிஸ்னஸில் ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, ஜாபில் ஒரு ப்ரொமோஷன் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஜாபில் ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காகட்டும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ரெடியாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்களுக்காகட்டும், இந்த மாதத்தில் கடைசி 2 வாரத்தில் எதாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எப்படின்னா ஒரு தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ஆர் இன்க்ரிமெண்ட் அட்லீஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும் கடைசி 2 வாரத்தில். முதல் 2 வாரம் தயவுசெய்து முதலீடு வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு 2 வீக்ஸ் வேண்டாம். ஸோ அதுதான், அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. முதல் 2 வாரத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் வேண்டாம். பிஸ்னஸ்லேயும் அதாவது பெரிய ஒரு அகலக்காலில் எடுத்து வைக்க வேண்டாம் முதல் 2 வாரத்தில். கடைசி 2 வாரம் சூப்பராக இருக்குது. நான் ஏன் முதல் 2 வாரத்தை வேண்டாம்னு சொல்கிறேன்னா, அந்த முதல் 2 வாரத்தில் அவ்வளோக்காக பலன்கள், கிரகங்களோட பலன்கள் உங்களுக்கு இல்லை. அதனால தான் நான் இப்படி சொல்ல வரேன். உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து 9, 10, 11ஆம் சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு அமோகமாக நீங்கள் வந்து அதாவது ஒரு தொழில் அபிவிருத்தி அடையிறது, பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிறது, இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல ஒரு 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 லாபம் எதிர்பார்க்கறது, இதெல்லாம் வந்து நடக்கும். அதனால தான் நான் ஏன் இந்த தசாபுத்தி சொல்கிறேன்னா, 9, 10, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படி இருந்து அந்த தசையோ புத்தியோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எதெல்லாம் இருந்தாலும் கலக்குவீங்க அப்படின்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துக்கிட்டால் வீடு கட்டுறக்காக அட்லீஸ்ட் வந்து சரி ஆவணி மாதத்தில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து முயற்சி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. வீடு இல்லைன்னா இருக்கிற வீடை வந்து ஏதாச்சும் ஒரு ரீடெக்கரேஷன் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு வேண்டி இதை ஏதோ பிளானிங் பண்ணி வச்சுருப்பீங்க. கரெக்டாக உங்கள் சுய ஜாதகத்தை பேரலாக எடுத்து 4, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டுவீங்க. அதே மாதிரி இருக்கிற வீட்டை வந்து புதுசாக ரீடெக்கரேஷன், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டம்னு இந்த ஆவணி மாதத்தில் சொல்லலாம். அடுத்து பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமையை வந்து அடைவீங்க. கடைசி 2 வாரத்தில் சூப்பர். நான் என்ன சொல்கிறேன்னா கடைசி 2 வாரம் சூப்பர். அது உங்கள் சுயஜாதகத்தை எடுத்து 2, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு அதை குபேரன் மாதிரி காசு வந்து பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிற பொருளாதாரத்தில் அப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நல்லது சொல்கிறீங்களே, எது வந்து ஒரு தீமைனா சில விஷயத்தில் இருக்கும்ல, அதில் நாங்கள் எது இதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்னா இப்போ வரேன். ஹெல்த்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல் 2 வாரத்தில் ஏதோ ஒரு தொந்தரவு வரும். சளி, தும்மல், இருமல், தலைவலி, காய்ச்சல், ஏதோ ஒரு விஷயம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹெல்த்தில் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஃபேமிலியில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் அமைதியாக போய்க்கோங்க. தேவையில்லாத கான்வர்சேஷனை வந்து எடுத்துகிட்டு போய் தேவையில்லாத ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன கான்வர்சேஷனை பெரிய ஹீட்டட் கான்வர்சேஷனாக கன்வெர்ட் பண்ணி அந்த பெரிய ஒரு சண்டையில் போய் முடிய வேண்டாம். நீங்கள் அமைதியாக உங்களோட வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. முதல் 2 வாரத்தில் கண்டிப்பாக ஃபேமிலியில் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள், சங்கடங்கள், போராட்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். அதே மாதிரி மேரேஜ் பார்த்துக்கிட்டா லாஸ்ட் 2 வீக்ஸ் சூப்பர். நீங்கள் நல்ல வரன் அமையும் உங்களுக்கு. நல்ல ஒரு வரனை வந்து அமைக்கக்கூடிய காலகட்டம் கடைசி 2 வாரம். அதனால் கரெக்டாக உங்களோட டைமிங்கை அந்த கடைசி 2 வாரத்தை வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி அதோட பலனை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பலனை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்லா கடைசி 2 வாரத்தை யூஸ் பண்ணி பலனை வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். மேரேஜ் அப்படி தான், எல்லா விஷயத்துலையுமே அப்படி தான். ஸோ ஆல் ஓவராக டோட்டலாக பார்க்க போனால் எல்லாமே fine. But health issues is like அது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ சில விஷயத்தில் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து ஹெல்த்துனா 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் ஒன்று வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கான ஹெல்த் எப்படியோ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருங்க ஹெல்த் இஷ்யூஸில் மட்டும். அதே மாதிரி டிரைவிங்லேயும் சரி, ரொம்ப ஃபாஸ்ட் டிரைவிங் இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் லிமிட்டாக போய்க்கிட்டு, ஏன்னா ஃபாஸ்ட்டு வேண்டாம் அந்த டைம் பீரியடில், கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கிட்டு. அப்படின்னா நீங்கள் வந்து ஓவராக திங்க் பண்ணி எனக்கு எப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமா, எது நத்திங் will happen. But நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிற, ஏதோ ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தாலும் சரி நிதானம் வேணும், அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ அந்த விஷயத்தில் இந்த மாதிரி விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருங்க. கடைசி 2 வாரம் நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் ஜெயிக்கலாம். ஸோ உங்களோட சுய ஜாதகத்தில் தசாபுத்தி வந்து உங்களுக்கு கை கொடுக்குதான்னு பார்த்துக்கோங்க. நான் இவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா எதுவும் நடக்காது. அதனால தான் சொல்ல வரேன், அதோட பலன்கள் ரொம்ப கம்மியாக நடக்கும். அதனால தான் நான் இப்போ பேரலாக இது நடந்தால் இந்த மாதிரியான பலன்கள், இந்த மாதிரி தசாபுத்தி நடந்துச்சுன்னா இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால தான் உங்களுக்கு பிரித்து சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ அதனால் இது கண்டிப்பாக இதை இப்படி இதோட நகர்வை புரிஞ்சுக்கிட்டு கடைசி 2 வாரத்தில் வந்து கரெக்டாக ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அவ்வளோதான், நத்திங் டு வரி.
நெக்ஸ்ட்டு நம்மளோட சேனல் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ்க்கு வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். எந்த ஒரு வீடியோஸையும் வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்கிட்டால் நம்மளோட வீடியோஸை வந்து நிறைய பேர்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து அவங்கள வந்து லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எடுக்கிற எஃபோர்ட் வந்து வீண் போகக்கூடாது அல்லவா? அதனால் வந்து உங்களால் வந்து இன்னொருத்தங்க 2-3 பேர் வந்து இதோட பலன்களை பார்த்து அவங்கள வந்து வாழ்க்கையில் நல்லா இருந்தாங்கன்னா அது ரொம்ப நல்லது தானே. ஸோ அதனால தான் நானும் எங்கள் டீமும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி நிறைய விஷயத்தை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வரோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பலனை போய் ரீச் ஆகணும் அப்படின்ட்டு முதல்லலாம் எடுத்துட்டோம் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஜென்ரலாக போட்டு போயிடுவோம். பட் இப்போ வந்து நாங்கள் அந்த பர்டிகுலராக உங்களோட சுய ஜாதகத்தில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து ரீஐட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால தான் நாங்கள் வந்து திருப்பி திருப்பி வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.